மத்திய அரசுக்கான தீர்மானம், ராஜ்குமார்.
மத்திய அரசுக்கான தீர்மானங்கள். 108 ஆம்புலன்ஸ் திட்டத்தை TNHSP Tamil Nadu சுகாதாரத்துறையிலிருந்து முழுமையாக NHM தேசிய சுகாதார திட்டத்தில் இணைக்கப்பட வேண்டும். 2, 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் குறைந்தபட்ச ஊதிய திட்டம் ஊதிய சட்டம் 1948இன் கீழ் ஷெட்யூல் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் பட்டியலில் சேர்த்து குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் பஞ்சப்படி வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும். கட்டாய 12 மணி நேர வேலையை 8 மணி நேரமாக குறைக்க வேண்டும். ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் முறையில் பணிபுரியும் ஊழியர்களை ஃபிக்ஸ்டு டேர்ம் முறையை கைவிட்டு அவர்களை நிரந்தர ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு. 65 வரை பணி பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அனைத்து அவுட்சோர்ஸ் கார்ப்பரேட் ஊழியர்களுக்கு அரசு மூலம் நேரடியாக மாத சம்பளம் கொடுக்க வேண்டும். PF, ES, ESI, gratuity, pension உள்ளிட்ட அனைத்து சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். இந்த தொழிலாளர்களுக்காக தொழிலாளர் நல ஆணையம் வாரியம் அமைக்கப்பட வேண்டும்.